இயேசு உங்களை கூப்பிடுறாரு. விருந்து ஒண்ணு ஆயத்தமா வச்சிருக்காரு. விருந்து ஒண்ணு ஆயத்தமா வச்சிருக்காரு. அந்த விருந்துக்குத்தான் உங்களையும் அழைச்சிருக்காரு. அந்த விருந்துக்குத்தான் உங்களையும் அழைச்சிருக்காரு. அண்ணே என்னை இயேசு உங்களை கூப்பிடுறாரு. அக்கா அக்கா இயேசு உங்களை கூப்பிடுறாரு. ஐயா ஐயா இயேசு உங்களை கூப்பிடுறாரு. அம்மா அம்மா இயேசு உங்களை கூப்பிடுறாரு. பிரிச்சு போன கெட்ட குமாரன் அவன் மனம் திரும்பி வந்ததினால் ராஜகுமாரன். அவன் மனம் திரும்பி வந்ததினால் ராஜகுமாரன். அண்ணே என்னை இயேசு உங்களை கூப்பிடுறாரு. அக்கா அக்கா இயேசு உங்களை கூப்பிடுறாரு. ஐயா ஐயா இயேசு உங்களை கூப்பிடுறாரு. அம்மா அம்மா இயேசு.
அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, இந்த நாளில உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நாங்க பிரார்த்தனை பண்றதுக்காக வந்திருக்கிறோம். இந்த ஊர்ல இருக்கிற வாலிபர்கள், படிக்கிற பிள்ளைங்க, விவசாயம் பண்றவங்க, ஆடு மாடுகளை வளர்க்குறவங்க, நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க உங்களுக்காக ஒரு சிறப்பு பிரார்த்தனை ஏறெடு- ஏறெடுக்க ஏரி பஞ்சப்பள்ளி சர்ச்சிலிருந்து வந்திருக்கிறோம். ஆகையினால கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்க எங்களோடு கூட இந்த பிரார்த்தனையில நீங்க கலந்து கொள்ளுவீர்கள் என்றால் அது உங்களுக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதத்தை உண்டாக்கும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒருவேளை வியாதியோடு, அஹ், தீராத பிரச்சனையோடு, கடன் பிரச்சனையோடு, அல்ல யாராவது உங்களுக்கு விரோதமா அஹ், மந்திரம் இந்த மாதிரி செய்வனை கட்டு இதெல்லாம் செஞ்சிட்டாங்க அப்படின்னு நீங்க கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்டவங்களுக்காக நாங்க பிரார்த்தனை பண்ண வந்திருக்கிறோம். இலவசம்தான். ஏசப்பா எப்பவுமே வந்து எல்லாத்தையுமே இலவசமாக கொடுக்கிறவர். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இறங்கி வந்தார். அவர் வந்து முப்பத்தி மூன்று வருஷம் வாழ்ந்து எல்லா மனிதருடைய பாவத்துக்காக, சாபத்துக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தினார். இலவசமாக மனிதர்களுக்காக பூமியில ரத்தத்தை சிந்தினவர் இயேசு மாத்திரமே. எதற்காக அவர் ரத்தம் சிந்தினார் என்றால் மனிதருடைய பாவத்தை மன்னிப்பதற்காக. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இந்த உலகத்துல, இந்த பூமியில பாவம் செய்யாத மனுஷன் ஒருத்தர் கூட கிடையாது. பைபிள்ல ஒரு வார்த்தை இப்படியா எழுதப்பட்டிருக்கிறது, நன்மை செய்யத்தக்க நீதிமான் ஒருவனுமா ஒருவனாகிலும் இல்லை, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையை இழந்து போனார்கள். கடவுள் மனிதனை பரிசுத்தவானாய் படைத்தார். மனித மனுஷனுக்கு ஒரு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இயேசு இந்த பூமியில ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக அவர் பிறந்து எல்லா மனிதருக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார். இலவசமாக ரத்தத்தை கொடுத்தார். இலவசமாக அவர் தன்னுடைய உயிரையே கொடுத்திருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து தான் இங்கே வந்திருக்கிறார். எதற்காக என்றால் உங்களுக்கு இலவசமாக நன்மை செய்வதற்கு, உங்களுக்கு இலவசமாக சுகத்தை தருவதற்கு இயேசு இங்க தேடி வந்திருக்கிறார். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி நின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அதே போல என்கிட்ட வந்து ரெண்டு பேர் சொன்னாங்க, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசுவை கூப்பிடுங்க, அவர் உங்களுக்கு சுகம் தருவார். ஏன்னா இருபது நாள் நான் மருத்துவமனையில் இருந்தேன், சுகம் கிடைக்கல. இருபது நாள் டாக்டர்கள் போராடினாங்க, சுகத்தை எனக்கு கொடுக்க முடியல. ஆனா இயேசுவை நோக்கி கூப்பிட்ட பொழுது அவர் வந்தார், என்னை தொட்டார், அவருடைய வல்லமையை என் சரீரத்திற்குள்ள அனுப்பி என்னை சுகமாக்கினார். இலவசம். இருபது நாள் மருத்துவமனையில் இருந்தேன், டாக்டர்கள் போராடினார்கள், சுகம் கிடைக்கல. கடைசியில இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன், இலவசமாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்கு சுகத்தை தந்தார். அந்த இயேசு கிறிஸ்து தான் இன்றைக்கு இங்க வந்திருக்கிறார். நமக்காக இலவசமாக ரத்தத்தை சிந்தினவர், நமக்காக இலவசமாக உயிரையே கொடுத்த ஆண்டவர் இங்க வந்திருக்கிறார் உங்களை ஆசீர்வதிப்பதற்காக. ஒருவேளை தீராத வியாதியில நீங்க கஷ்டப்படுவீர்கள் என்றால் ஏசப்பான்னு கூப்பிடுங்க, இலவசமாக உங்களுக்கு சுகம் கிடைக்கும். கடன் பிரச்சனையோடு கூட இருப்பீர்கள் என்றால் ஏசப்பான்னு கூப்பிடுங்க, உங்க கடன் பிரச்சனை மாறும். கடன் எல்லாம் அடைப்பதற்கு உங்க வியாபாரத்தை ஆசீர்வதிப்பார், உங்க மிருக ஜீவன்களை ஆசீர்வதிப்பார், உங்க நிலங்களை ஆசீர்வதிப்பார். அதுல வருகிற வருமானத்தை வச்சு நீங்க கடனெல்லாம் வந்து அடைச்சி கடன் இல்லாத வாழ்க்கை வாழலாம். உங்க கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றிலேயும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவது நிச்சயம். அதனால என்ன கஷ்டம், என்ன பிரச்சனை, எதுவா இருந்தாலும் சரி, அவரால முடியாது என்பது எதுவுமே கிடையாது. அதனால நீங்க இருக்கிற இடத்திலிருந்து ஏசப்பா நீ கூப்பிட்டா போதும். ஏசப்பாவை கூப்பிடுறங்கிறது ரொம்ப லகுவான காரியம். என்கிட்ட வந்து சொன்னாங்க, இயேசுவை கூப்பிடுங்க, அவர் வருவார், உங்களை சுகமாக்குவார்னு சொன்னாங்க. அப்ப நான் மருத்துவமனையில இருந்தேன், ஆஸ்பத்திரியில இருந்து ஏசப்பா நீ கூப்பிட்டேன், அவர் வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். அந்த இயேசு கிறிஸ்து தான் இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தை தான் நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இயேசு கிறிஸ்து பாவத்தை மன்னிக்கிறவர்.
பாவத்தை மன்னித்து சொர்க்கத்திற்கு கொண்டு போகிறவர். சொர்க்க வாழ்க்கை மாத்திரமல்ல, இந்த பூமியிலையும் சந்தோஷமா சமாதானமா நிம்மதியா வாழ்ற ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை உங்களுக்கு தருவது நிச்சயம். இப்ப உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறோம். இருக்கிற இடத்துல நீங்களும் எங்களோடு கூட இணைந்து மனசுல ஏசப்பா நினைச்சா போதும், அவர் வருவார், உங்க கஷ்டத்தை போக்குவார், சகல நன்மையும் உங்களுக்கு தருவார். யாரா இருந்தாலும் சரி, யார் வேண்டுமானாலும் ஏசப்பா கூப்பிடலாம். முழு உலகத்திற்கும் ஆண்டவர் இயேசு. ஆகையினால இப்போ உங்களுக்காக ஜெபம் பண்ண போறோம். ஏசப்பா, அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்காக உங்க சமூகத்துல நாங்க ஜெபிக்கிறோம். இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்கப்பா. வாலிபர்களை ஆசீர்வதிங்க, சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வயோதிபர்களை ஆசீர்வதிங்க, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, அந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களும் நல்லா வாழ்ந்து சுகமாய் வாழணும். கடன் இல்லாம, வியாதி இல்லாம ஆண்டவரே இந்த பூமியில இவங்க எல்லாம் சந்தோஷமா வாழணும். அதுக்காக நாங்க பிரார்த்தனை பண்றோம்ப்பா. ஆண்டவரே நீங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. வியாதியோடு இருக்கிறவங்களுடைய ஆண்டவரே ச- சரீரத்தினுடைய வல்லமை அனுப்பி சுகமாக்குங்க ஏசப்பா. கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு ஆண்டவரே அவங்களுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து கடனெல்லாம் கட்ட உதவி செய்யுங்கப்பா. தீராத குடும்பத்துல சமாதானம் இல்லாம, சந்தோஷம் இல்லாம, ஒருவேளை அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இந்த மந்திரத்தினால செய்வனால பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொருவருக்கும் ஏசப்பா நீங்க விடுதலையை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த ஊருக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் வரட்டும். இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் நன்மை உண்டாகட்டும். மிருக ஜீவன்களை ஆசீர்வதிங்க, விவசாய நிலங்களை ஆசீர்வதி, எல்லா மக்களை ஏசப்பா நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நீங்க அப்படி செய்து விட்டதற்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென் ஆமென்.